வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிக்கு எனக்கு வந்து வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் ஐயா. இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்களாகட்டும் இல்லை வேற மூலியமா நீங்கள் பார்க்குறவங்களாகட்டும், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது ஐயா. உங்களுடைய ஃபோட்டோ வந்து தமிழ்நல்லா கொடுத்து என் ஃபோட்டோ வச்சு ஸ்டாலின் ஐயா ஃபோட்டோவும் சேகர் பாபா ஐயா ஃபோட்டோ ஒரு தமிழ்நல்ல கொடுத்து தவறான ஒரு அவதூற பதிவு போட்டிருக்கிறான். இதை வந்து நீங்களே காவல்துறை அதிகாரிகளே பாருங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, காவல்துறை அதிகாரி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதாகும். சேலம் மாவட்டம் அப்படின்ற இடத்துல காவல் அதிகாரி யாருன்னு தெரியாது, அங்க என்ன நடந்திருக்கு எனக்கு தெரியாது. ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்தது. எங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, எங்க கோயிலில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா மொபைல் நம்பரும் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு இருக்கு. என்ன காரணாக்கா எதிரிகள் அதிகமாக இருக்கிறதுனால யார் என்ன பேசினாலும் எங்களுடைய ஃபோனில் பதிவாகும். அப்படி பதிவாகும் போது அந்த ஐயா பேசினாரு. பேசிட்டு நீங்கள் எதுக்கு விபி ராக்கர்ஸ் இது இது பண்ணுறீங்க ஏதோ ஒரு விஷயம் கேட்டார். நாங்கள் சொன்னோம் அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களை பற்றி அவதூறு வீடியோ அங்கே போட்டதுனால நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு.